வாரத்தில் ரெண்டு முறை மட்டுமே இதை பயன்படுத்திட்டு வந்து பாருங்க. அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், உங்களுடைய முகம் தங்கம் போல நல்லா பளபளன்னு ஜொலிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முகத்தில் வழியக்கூடிய அதிகப்படியான எண்ணெய் பசையை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதனால் ஏற்படக்கூடிய பருக்கள், கரும்புள்ளிகள், தழும்புகளை சரி செய்து முகத்தில் தங்கியிருக்கக்கூடிய அந்த இறந்த செல்களை நீக்கி முகத்தை நல்ல தங்கம் போல ஜொலி ஜொலிக்க வைக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான டிப்ஸ் இது. இதை இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil health and beauty. அதற்கு நான் இன்னைக்கு நல்ல பழுத்த தக்காளி பழம் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட க்ரீம்களை பயன்படுத்துறதை அப்படியே நிறுத்திட்டு இந்த மாதிரி நம்ம அடுப்பங்கரையில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி உங்கள் முகத்தை வந்து ரொம்ப எளிதாக அழகாக நல்லா பளபளன்னு ஜொலி ஜொலிப்பாக வச்சுக்க முடியும். அதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் தக்காளி பழம். தக்காளி பழம் நல்ல பழுத்த தக்காளி பழமாக எடுத்துங்க. தக்காளி பழத்தில் அதிகப்படியான விட்டமின் சி இருக்குது. அதாவது இயற்கையாகவே அதில் ஒரு புளிப்பு துவர்ப்பு தன்மை ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே நம்ம சருமத்துக்கு, அதாவது பொலிவிழந்த சருமத்தை அந்த இறந்த செல்களை வந்து நீக்கிட்டு செல்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். தக்காளி பழத்தை பயன்படுத்தும் போது முகத்தில் வழியக்கூடிய அந்த எக்ஸஸ் ஆயில் சொல்லுவாங்கல்ல, அதிகப்படியான அந்த எண்ணெய் பசையை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு அதனால் ஏற்படக்கூடிய அந்த முகப்பருக்கள், தழும்புகள், கரும்புள்ளிகள் இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். முக்கியமாக முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தோல் சுருக்கத்தை நீக்கும். தக்காளி பழத்தை ரெகுலராக பயன்படுத்தும் போது இயற்கையாகவே தக்காளி பழம் நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாக இருந்து ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு படி நல்லா க்ளோவாக காட்டும். இப்போ இதை கட் பண்ணிட்டு, அதாவது அது உள்ள அந்த சின்னதாக இருக்கும்ல, அதை மட்டும் எட்டை எடுத்துட்டு கட் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபில்டரை பயன்படுத்தி வடிகட்டிங்க. சின்ன ஃபில்டரை பயன்படுத்தினா வெறும் தண்ணி மட்டும் தான் வரும். இந்த மாதிரி பெரிய ஃபில்டரை பயன்படுத்தினா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இப்போ இது கூட காய்ச்சாத பால், பசும்பால் இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா பேக்கெட் பால் இருந்தாலும் ஓகே, காய்ச்சாத பால் வந்து எடுத்துங்க. பால் வந்து காய்ச்சிருக்க கூடாது. ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. பால் வந்து நல்ல ஒரு கிளென்சிங் ஏஜென்ட்டு. அதாவது உங்களுக்கு ஒரு இயற்கையான ஒரு மேக்கப் ரிமூவர் கூட சொல்லலாம். ஒரு மேக்கப் போட்டிருக்கீங்க, அந்த மேக்கப்பை ரிமூவ் பண்ணணும்னா கொஞ்சமாக காட்டனில் வந்து பாலை தொட்டுட்டு அப்படியே லைட்டாக முகத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துட்டாலே போதும். அவ்வளோ அழகாக உங்களுடைய மேக்கப் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும். எவ்வளோ நாளான அந்த டர்ட்ஸை கூட, அதாவது ஸ்கின்ல படிந்திருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன அந்த துகள்கள்லாம் இருக்கும், அதை நமக்கே கண்ணுக்கே தெரியாமல் அழுக்குகள்லாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை வந்து பாலுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பால் எப்படி வந்து சுத்தமாக நல்லா வெண்மை நிறமாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கோ, அதே மாதிரி நம்மளுடைய சருமத்தையும் நல்லா சுத்தமாக நல்லா பளபளன்னு க்ளோவாக வச்சுக்கக்கூடிய தன்மையும் அதில் இருக்குது. அடுத்ததான் இது கூட ரோஸ் வாட்டர். இது வந்து வாசனைக்காகவும் சரி, அது மட்டும் இல்லாமல் ரோஸ் வாட்டரை பயன்படுத்தும் போது நம்ம முகத்தில் வந்து அந்த எக்ஸஸ் ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த அங்கங்கே ஓட்டை இருக்கும்ல, சில பேருக்கு முகப்பருக்கள் வந்த பிறகு அங்கங்கே சின்ன சின்னதாக ஓட்டை ஓட்டையாக இருக்கும் முகத்தில், அந்த போஸை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய தன்மையும் ரோஸ் வாட்டருக்கு இருக்குது. எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நீங்கள் ஃப்ரிட்ஜில் மட்டும் வைக்கிறீங்க இதை அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். அதுவே நீங்கள் ஒரு ஐஸ் கியூப் ட்ரேயில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் போட்டுட்டீங்க அப்படின்னா எப்பெல்லாம் தேவைப்படுதோ ஒரு ஐஸ் கியூப் மட்டும் எடுத்து வெளியில் வச்சிங்கன்னா இதே மாதிரி கரைஞ்சிரும், எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஐஸ் கியூப் ட்ரேயில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும், அப்படியே இருக்கும் அது. இது இப்போ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஜஸ்ட் கொஞ்சமாக ஒரு காட்டன் பால் அப்படியே தொட்டுட்டு உங்களுடைய முகம் முழுவதுமே அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடணும். கழுத்து பகுதியிலும் சேர்த்து அப்ளை பண்ணலாம். சில பேருக்கு கழுத்து பகுதியில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சன் டேன் இருக்கும், அதாவது சூரிய கதிரினால் ஏற்பட்டக்கூடிய கருமைகள்லாம் இருக்கும், அந்த பகுதியில் கூட அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு முகத்தை வந்து கழுவிடலாம். மேக்ஸிமம் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பரான பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி வாரத்தில் ஒரு முறை ஆவி பிடிங்க. அதாவது கொஞ்சமாக தண்ணியில் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வேப்பிலை பொடி இருந்தாலும் சரி, வேப்பிலை ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை இருந்தாலும் சரி போட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு முகத்தை நல்லா கொஞ்சம் அதில் காமிங்க. உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த துவாரங்கள், அதாவது அந்த போஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய டர்ட்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். அதுக்கப்புறம் முகத்தை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பால் இருக்குல்ல, இந்த தக்காளி பால் கலந்த இதை வந்து முகத்தில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி கொண்டு வாஷ் பண்ணலாம். உடனே வந்து நீங்கள் வந்து சோப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே போடாதீங்க. இது வந்து எல்லா சருமத்துக்குமே சூட் ஆகும். அதாவது combination skin, oil skin, dry skin எல்லாருக்குமே வந்து சூட் ஆகும். இதில் நம்ம மூணு பொருட்கள் பயன்படுத்திருக்கோம். இந்த மூணு பொருட்களுமே உங்கள் சருமத்துக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணும், ஸ்கின்னை நல்லா க்ளோவாகும், உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி தழும்புகள் மறைய ஆரம்பிக்கும். வாரத்தில் ரெண்டு முறை ட்ரை பண்ணலாம், இல்லை ரெகுலராகவும் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா வாரத்தில் ரெண்டு முறை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு மறாத வாரம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு முறை போட்டாலே போதும், உங்களுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸ்கின் செம்மையாக க்ளோவாக இருக்குங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கம் போல முகம் வந்து நல்லா ஜொலிக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு சூப்பரான டிப்ஸ் இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.